என்னடா ராஜு, உங்க அம்மா அழுதுட்டே எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. வீட்டுக்குள்ள வெடியெல்லாம் போட்டு கொளுத்திட்டு இருக்கியா, இன்னும் வீடு ஃபுல்லும் வெடி போட போறேன்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கியா, அதான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, நான் வந்தேன். அதுவாடா, நான் கேட்ட ஒண்ணுமே வாங்கி தர மாட்டேங்காங்க. அதான் கோவத்துல ஒவ்வொன்னு ட்ரெஸ்ஸுக்கு மேலலாம் நான் வெடிய வச்சு கொளுத்திட்டு இருக்கேன்டா. அப்படி நீ என்னடா கேட்ட? நீ என்ன கேட்ட அவங்க வாங்கி தரல? எல்லாரும் கேட்ட உடனே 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 உனக்கு வாங்கி தர்றாங்களே. எங்க அம்மா அப்பா கூட ஒழுங்கா வாங்கி தர மாட்டாங்க. உன் பேரண்ட்ஸ் அப்படியா? நீ ஒண்ணு அவங்களுக்கு வக்காலத்து வாங்காத. நான் வெடி போடுறது வெடி போடுறதுதான். அதுவாடா, ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் ஸ்கூலுக்கு தினம் கம்பெனிக்கு வேணும்னு சொல்லி கேட்டேன்டா. அது வாங்கியே தர மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டாங்கடா. அடச்சி, இதை எவனாடா கேப்பனாடா? நீ வீட்டை ஃபுல்லு வெடி வச்சே கொளுத்துடா, நான் ஓடிடுறேன். உன் கூட சேர்ந்தா என் பேரும் கெட்டுரும்.